வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூடலூர் பகுதியில் யானைகள் நன்கு விளைந்த வாழை மரங்களை நாசம் செய்ததால் வேளாண்மை விரக்தி. மூன்று மாத உழைப்பு ஒரே இரவில் அழிந்தது. வேளாண் குடும்பங்கள் வேதனை. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பாரங்கொல்லி பகுதியில் நேற்று இரவு வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த யானைகள் குழு வேளாண் நிலங்களில் நுழைந்து நன்கு வளர்ந்த வாழை மரங்களை முற்றாக நாசம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல மாதங்களாக மழையை நம்பி தண்ணீர் குறைவிலும் சிரமப்பட்டு வளர்த்த பயிர்கள் ஒரே இரவில் அழிந்ததால் வேளாண் குடும்பங்கள் மனச்சோர்விலும் பொருளாதார நெருக்கடிகளிலும் சிக்கிவிட்டன. யானைகள் தாக்கும் தினசரி வேதனை, விவசாயிகள் உருக்கம். விவசாயி சுப்பிரமணி என்பவர் கூறுகையில், இது நம்முடைய ஒரே வாழ்க்கை வழி. இந்த ஆண்டு நல்ல தோட்டம் கிடைக்கும் என்று நம்பி நானூற்றிற்கும் மேற்பட்ட வாழை மரங்களை வளர்த்தோம். ஆனால் இரவு நேரத்தில் யானை ஊருக்குள் வந்துவிட்டு எதையும் விட்டு வைக்காமல் சாப்பிட்டதும் முறித்து வீசியதும் பார்க்கவே சின்ன மனசிற்கு வலிக்கிறது. மற்றொரு விவசாயி இது பற்றி தெரிவிக்கையில், இது சாதாரண வாழை மரம் இல்லை. இந்த முறை நல்ல மாதிரி விளைச்சல் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம். சந்தைக்கு கொண்டு செல்லும் மூன்றே நாட்கள் முன்பே யானைகள் அழித்து விட்டது. எங்களை பார்த்த யாராவது வருத்தப்படுவார்களா? வனத்துறையிடம் எதிர்ப்பு. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வனத்துறையிடம் இதுகுறித்து புகார் அளித்துள்ளனர். ஆனால் எல்லாமே காப்பாற்ற முடியாது, இது யானைகளின் இயற்கை நடைபாதை என்று அதிகாரிகள் பதிலளிக்கிறார்கள் என்று விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இழப்பீடு கிடைக்கும் நிலைதான் உள்ளதா? பொதுவாக விலங்குகள் சேதப்படுத்தும் பயிர்களுக்கு அரசு மற்றும் வனத்துறையின் சார்பில் இழப்பீடு வழங்கப்படும் என்றாலும் அந்த பணம் வர எத்தனை மாதங்களாகும்? இழப்பை ஈடு செய்ய முடியுமா என்று விவசாயிகள் கேள்வி எழுப்புகின்றனர். யானைகளுக்கான அடர்ந்த பாதைகள் இல்லாததே காரணமா? பழைய யானை நடைபாதைகள் குறைவாகிவிட்டதாலும் சுற்றுச்சூழல் மாற்றத்தாலும் வனப்பகுதியில் உணவு பற்றாக்குறையால் யானைகள் ஏராளமான நேரங்களில் மனித குடியிருப்பு பகுதிகள் மற்றும் விவசாய நிலங்களை நோக்கிச் செல்லும் நிலை உருவாகியுள்ளது. கூடலூர் பகுதியில் இது தொடர்ந்து நிகழும் பிரச்சனையாக மாறியுள்ளது. இயற்கையுடன் இணைந்து வாழும் விவசாயிகள் விலங்குகளால் ஏற்பட்ட பாதிப்புகளை தாங்கிக் கொண்டு மீள முடியாமல் வாடும் நிலையை நிர்வாகம் மனம் வைத்து பார்வையிட வேண்டிய தருணம் இது. விவசாயத்திற்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய நேரத்தில் யானைகள் சேதம் கூறும் பயிர்களுக்கு உடனடி இழப்பீடு, தடுப்புச் சுவர், யானை நடைக்கோழி மேம்பாடு போன்ற அடிப்படை நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் ஒரே கோரிக்கையாக உள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.